அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, 28/2/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டினுடைய சங்கை மிகுந்த ரமதான் மாதம் குறுகிய நாட்களில் வர இருப்பதை முன்னிட்டு அது தொடர்பாக பல செய்திகளை 7 பகுதிகளாக நமது iMthi Online YouTube சேனலிலே நாம் வெளியீடு செய்திருக்கிறோம். இந்த தொடரிலே அறிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான மேட்ரு என்ன என்று கேட்டால், இந்த ரமதான் மாதம் மேன்மையானது, சிறப்பிற்குரியது அப்படிங்கிறதுல சந்தேகத்திற்கு இடமே இல்லை. இந்த மாதத்தில் செய்யப்படுகின்ற நல்ல அமல்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதிகமான நற்கூலியை வழங்குகிறான் அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. அதே நேரம் இந்த ரமதான் மாதம் சிறந்தது என்ற காரணத்தினால், மேன்மையானது என்ற காரணத்தினால், இந்த ரமதான் மாதத்திற்கு என்று மாத்திரம் தனித்துவமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஏதாவது ஒரு வழிபாடை ஏற்படுத்தி இருக்கிறானா என்றால் நிச்சயமாக ஏற்படுத்தவே இல்லை. தனித்துவமான வழிபாடுனா என்ன? இந்த ரமதானில் மாத்திரம்தான் அந்த காரியத்தை நாம் செய்ய வேண்டும். ஏனைய மாதங்களில் நம்ம அதை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை, கண்டுகொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு இபாதத்தை இந்த ரமதானுக்கு என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தனித்துவமாக வழங்கியிருக்கிறானா? பெருசாக வேணால் நம்ம இப்போ துல்ஹஜ் மாதம் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதத்திற்கு என்று ஒரு தனித்துவம் இருக்கிறது. என்ன தனித்துவம்? வசதி பெற்றவர்கள் அந்த மாசத்துல தான் என்ன செய்வாங்க, ஹஜ்ஜுக்கு போவாங்க. இந்த துல்ஹஜ் மாதத்தை தவிர வேறு மாதங்களில் ஹஜ்ஜு பண்ண முடியுமானா ஹஜ்ஜு பண்ண முடியாது. உம்ரா செய்வாங்க, ஆனால் ஹஜ்ஜு பண்ணுவாங்களா? ஹஜ்ஜு பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது அந்த துல்ஹஜ் மாதத்திற்கு என்று மாத்திரம் இறைவனால் வழங்கப்பட்ட ஒரு தனித்துவமான ஒரு சிறப்பு. அந்த மாதிரி இந்த ரமதான் மாதத்திற்கு ஏதாவது தனி சிறப்புகள் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சிறப்பு கூட கிடையாது. ஆனால் நாம் அப்படி விளங்கி வச்சிருக்கிறோம், ரமதான் மாதத்துக்கு நிறைய விசேஷமான வழிபாடுகள் எல்லாம் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நாம் அப்படி விளங்கி வச்சிருக்கிறோம். அப்படி விளங்கி வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், நாம் ரமதானுக்கு தானே பள்ளிவாசலுக்கு போகிறோம், ரமதானுக்கு தான் நம்ம பள்ளிவாசலுக்கு போகிறோம். ரமதான் அல்லாத மாதத்தில் பள்ளிவாசலில் நம்ம ஈடுபாடு காட்டுறதே கிடையாது. என்னைக்கோ வரக்கூடிய ரமதானுக்கு இன்னைக்கு நம்ம அறிக்கை போட்டுட்டு தான் இருக்கிறோம். இப்போ சாபான் மாதம் தானே, இந்த சாபான் மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய சுன்னத்துகள் இருக்கத்தானே செய்யுது. அதை நம்ம தனியாகவே அப்படி நம்ம ஒரு பதிவும் போட்டு தான் இருக்கிறோம். இந்த சாபான் மாசத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான நோன்புகளை வச்சு தான் இருக்கிறாங்க. அதில் நம்மளுக்கு ஆர்வம் இல்லை. ஆனால் நம்ம ஒரு மாதம் 20 நாள் 10 நாள் கழித்து வரக்கூடிய அந்த ரமதானை எதிர்பார்த்து என்ன செய்வோம், இன்னைக்கு வரைக்கும் நம்ம காத்து கிடக்கிறோம். அப்போ நம்ம அந்த ரமதானுக்கு பள்ளிவாசலுக்கு போகிற காரணத்தினால தான் அந்த ரமலான்ல வந்து எதெல்லாம் செய்யறாங்களோ அது எல்லாமே நம்மளுக்கு விசேஷமாக தெரிகிறது. விசேஷமாக தெரியறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, குர்ஆன் ஹதீஸில் அப்படி இல்லை. நாம அன்னைக்கு தான் வந்து பள்ளியோட தொடர்பு வச்சிருக்கிற காரணத்தினால, சமூகத்தோட அதிகமாக தொடர்பு வச்சிருக்கிற காரணத்தினால நம்மளுக்கு அது விசேஷமா தெரியுது. ஓ, இது வந்து ரமலானுக்குள்ளது போல இருக்குது, இந்த வழிபாடு ரமலானுக்குள்ளது போல இருக்குது. அதே மாதிரி தான் அறிவிக்கவும் செய்யறாங்க. ரமலானை முன்னிட்டு விசேஷ ஏற்பாடுகள்னு சொல்லி அறிவிக்கிற காரணத்தினால, ஜமாத்துகள் அப்படி அறிவிக்கிற காரணத்தினால, அப்ப ரமலானுக்கு என்று என்னென்னமோ விசேஷமா நிறைய இருக்குது போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளும் என்ன செய்யறோம்னா அப்படி விளங்கி கொள்றோம். உண்மை அப்படி கிடையவே செய்யாது. நீங்க இந்த ரமலான்ல என்னவெல்லாம் செய்யறீங்களோ இந்த எல்லா காரியத்தையுமே ஏனைய மாதங்களில் செய்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறைப்படுத்தி தான் இருக்கிறாங்க. பெருசாக இந்த ரமலான் மாசத்துல வந்து நம்ம தான தர்மம் பண்றோம்ல, அதிகமான தான தர்மங்களை நம்ம என்ன செய்யறோம். இது இந்த ரமலானுக்கு மாத்திரம் பிரத்யேகமான ஒரு வழிமுறையா இது அப்படியெல்லாம் கிடையாது. எந்த மாதத்துலையும் நம்ம என்ன செய்யலாம், இந்த சதக்கா வந்து நம்ம செய்யலாம். என்ன ரமலான்ல நம்ம செய்யக்கூடிய நேரத்தில் நன்மைகள் வந்து 2 மடங்கு 7 மடங்கு அப்படி மாறிதே தவிர ரமலானுக்கு மட்டும் விசேஷமாக இந்த சதக்கா இருக்குதா? அப்படி இல்லை. அதே மாதிரி ரமலான்ல வந்து அதிகமாக நம்ம குரானை படிக்கிறோம், படிக்க தானே செய்கிறோம். ஏன் படிக்கிறோம்? மற்ற மாசத்துல எல்லாம் படிக்க கூடாது, ரமலான்ல மட்டும்தான் படிக்கணுங்கிறக்காக வேண்டி அப்படி இல்லை. எல்லா நேரத்திலையும் எல்லா காலத்திலையும் என்ன செய்யணும், திருமறை குரானை நம்ம வந்து ஓதத்தான் வேணும். ஆனாலும் நம்ம ரமலான்ல தான் அதிகமாக என்ன செய்வோம்னா குரானை நம்ம படிப்போம். அது காரணம் என்னன்னா ரமலானுக்கு வந்து அது தனிப்பட்ட ஒரு இபாதத்து கிடையாது, நன்மை கொஞ்சம் கூட கிடைக்கும் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம அதை செய்யறோம். அதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ பெருசாக வேணா, இப்போ நம்ம நோன்பே வைக்கிறோம் பார்த்தீங்களா? ரமலான்னு சொன்னால் அதனுடைய ரொம்ப தனிச்சிறப்பாக நம்ம பார்க்கறது என்னது, நோன்பு தானே. இப்போ இந்த நோன்புங்கிறது வந்து ஒரு வருஷத்துல வந்து இந்த ரமலான் மாசத்துல மட்டும்தான் வருதா? அப்படி இல்லைல்ல, ஒவ்வொரு மாசத்துலையும் நோன்பு இருக்குதே. 13, 14, 15 அந்த பிறையில நோன்பு வைக்குமாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறைப்படுத்திதான் இருக்கிறாங்க. வாரத்துக்கு ஒரு நோன்புங்கிறது இருக்கதானே செய்யுது. அப்ப எல்லா காலத்திலையும் நோன்பு இருக்கதான் செய்யுது. இதுல வித்தியாசம் என்னன்னா ரமலான் மாதத்தினுடைய நோன்பு வந்து கடமைங்கிறதா வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை. ரமலான் மாதத்தினுடைய அந்த 30 நாட்கள் இருக்குல்ல, 29 நாட்கள் பிறைய கணக்கு வச்சு நம்ம சொல்றோம். அப்ப அது வந்து கடமை என்ற அந்த வித்தியாசம் தான் இருக்கே தவிர ரமலானுக்கு மட்டும்தான் நம்ம இந்த நோன்பு வைக்கிறோம் அல்லது ஏனைய மாதங்களில் வைக்கக்கூடிய அந்த நோன்புக்கும் ரமலானுடைய நோன்புக்கு என்னமோ வித்தியாசம் அப்படி ஏதாவது இருக்குதா? ஏனைய மாசத்துல வந்து நம்ம காலையிலேருந்து மதியானம் முடியும் தான் நோன்பு வைக்கணும், ரமலான் மாதம் வந்து விட்டது என்று சொன்னால் காலை முதல் மகரிப் முடியும் நோன்பு வைக்கணும், அப்படி ஏதாவது வித்தியாசமா இருக்கு? அப்படி தனித்துவம் ஒண்ணுமே கிடையாது இல்ல. அப்ப நீங்க எந்த ஒன்றை எடுத்துக்கொண்டாலும் சரிதான். விளங்குதா? இந்த ரமலான் மாசத்துல நீங்க எதையெல்லாம் வந்து சிறப்பாக செய்வதாக நீங்களே நினைக்கிறீங்களோ அதுல எந்த ஒண்ணுமே ரமலானுக்கு மட்டும் விசேஷமாக சொல்லப்பட்ட சட்டங்கள் இல்லைங்கிறதை நம்ம என்ன செய்யணும், சேர்த்து புரிந்து கொள்ளணும். அதே நேரம் ரமலான்ல நம்ம புதுமையான சில காரியங்கள் பண்றோம். அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரமலான் அல்லாத மாதத்திலும் இஸ்லாம் அது வலியுறுத்தலை, ரமலான் மாசத்திலையும் வலியுறுத்தலை. வலியுறுத்தலைங்கிறது மட்டும் இல்லை, வழிகாட்டவே இல்லை. அது தப்புங்கிறக்காக நம்ம சொல்ல வரல. இப்போ புரிந்து கொள்வதற்கு சொல்வதாக இருந்தால் இப்போ நம்ம ரமலான்ல தான் நம்ம இப்போ கஞ்சி காய்ச்சறோம்.
பள்ளிவாசல் அப்பதானே கஞ்சி காய்ச்சுறாங்க, ஏனைய மாசத்துல அப்படி காய்ச்சறது கிடையாது இல்லை. அப்ப இது நம்மளுக்கு வித்தியாசமாக தெரியும். இது வந்து நம்மளுடைய நடைமுறையால் நாம் ஏற்படுத்தி கொண்டதானே தவிர மார்க்க இந்த வித்தியாசத்தை அப்படி சொல்லியா தந்திருக்குது, அப்படி கிடையாது இல்லை. அதே மாதிரி ரமலான் மாசத்தை முன்னிட்டு வந்து சிறப்பான பயான்கள் எல்லாம் ஏற்பாடு பண்றாங்கல்ல, இது நம்மளாக ஏற்பாடு செய்து கொண்ட ஒரு வித்தியாசம் தானே தவிர ரமலானுக்கு இதுக்கு நேரடியாக ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கிறதா? அப்படி எந்த விதமான தொடர்பும் கிடையாது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ 20 ரக்கா தொழுவாங்க, அது வந்து வித்தியாசமாக தெரியும். ஏன்னா ஏனைய மாதங்களில் வந்து அவங்க தொழுகிறது கிடையாது இல்லை. அப்போ இந்த ரமலானுக்கு மட்டும் அவர்கள் 20 ரக்கா தொழுகிற காரணத்தினால அது வந்து வித்தியாசமாக தெரியுது. ஆனால் மார்க்கத்தில் அப்படி இருக்குதா? மார்க்கத்தில் 20 ரக்காத்துங்கிறது வந்து அந்த வழிமுறையே கிடையாது. சொல்லப்போனால் இப்போ இந்த தராவீகி தொழுகைன்னு சொல்கிறாங்களே, தராவீகிங்கிற பேரில் இஸ்லாத்தில் ஒரு தொழுகையே கிடையாது. இது வந்து நிறையா சகோதரர்கள் இன்னும் சிந்திக்காமையே இருக்கிறாங்க. மழை தொழுகை இருக்கிறது, சூரிய கிரகண சந்திர கிரகண தொழுகை இருக்கிறது, அதே மாதிரி பஞ்ச நேரத்தில் தொழக்கூடிய அந்த தொழுகை இருக்கிறது. இப்படியான தொழுகைகள் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா முன் சுன்னத்து இருக்குது, பின் சுன்னத்து இருக்குது, நஃபில் இருக்குது, ஃபர்ல் இருக்குது, இப்படி நிறையா தொழுகைகள் இருக்கிறது. இதில் தராவீகிங்கிற பேரில் ஒரு தொழுகை இஸ்லாத்தில் எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலையும் இந்த தராவீங்கிற பேரில் என்ன இல்லை, ஒரு தொழுகையை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுததாக சான்றே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ரொம்ப தெளிவாக இருக்கிறது புகாரியில. நீ 1147, 2013, 3569 இந்த ஹதீசுகளை எல்லாம் புரட்டி பார்த்தீங்கன்னா கேள்வியே கேட்கிறாங்க. கைஃப கான சலாத்து ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை எவ்வாறு இருந்தது, அதான் ரசூல்லா வந்து எப்படி தொழுவாங்க, எத்தனை ரக்காத் தொழுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. மாக்கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸீது ஃபி ரமலான, நபிகள் நாயகம் அவர்கள் ரமலானிலும் அதிகப்படுத்த மாட்டார்கள், வலாஃபி கைரிஹி, ரமலான் அல்லாத மாதத்திலும் அதிகப்படுத்த மாட்டார்கள். அலா யஹதா அஷர ரக்கா, 11 ரக்காத்துக்கு மேல, 8 ரக்காத்து இரவு தொழுகை, 3 ரக்காத்துங்கிறது அது வித்திரு தொழுகை. அப்ப ரமலான் மாதத்திலையும் நபிகள் நாயகம் அவர்கள் 11 தான் தொழுதுருக்கிறாங்க, ரமலான் அல்லாத மாதத்திலும் 11 தான் தொழுதுருக்கிறாங்க அப்படின்னு சொல்றதை விட எப்படி இருக்குது இந்த ஹதீஸு? அதாவது யஸீது ஃபி ரமலானுங்கிறது வருது. மாக்கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸீது ஃபி ரமலான், ரமலான் மாசத்திலையும் சரி ரமலான் அல்லாத மாசத்திலையும் சரி 11க்கு மேல அதிகப்படுத்தியதே கிடையாதுன்னு இருக்கு. இவ்வளவு தெளிவா இருக்குது பாத்தீங்களா? இவ்வளவு தெளிவா இருந்து உங்களுக்கு புரியலன்னா வேற என்ன பாஷையில தான் சொல்றது? இது வேற ஏதாவது பாஷையில் நம்ம சொல்ல முடியுமா? அப்ப இவ்வளோ தெளிவாக என்ன இருக்குதுன்னா ஹதீஸில் இருக்கிறது. ஆனால் நம்ம இந்த 20 ரக்காத்து நம்ம தொழுகிறோம் பார்த்தீங்களா, அது நம்மளா உண்டாக்கி கொண்ட காரணத்தினால என்ன தெரியுது, இது ரமலானுக்குரிய விசேஷமான தொழுகை மாதிரி தெரியுது. ஆனால் இதுக்கு ரமலானுக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இந்த 20 ரக்காத்துக்கு நபி வழிக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை.
விளங்குதுங்களா? இந்த தொடரில் நம்ம இதை ரொம்ப முக்கியமாக புரிந்து கொள்ளணும். குறிப்பாக இந்த இரவு தொழுகை இருக்குல்ல, இந்த இரவு ரக்கா தொழுகை இருக்குது பார்த்தீங்களா, இது சம்பந்தமான இன்னும் சில விவரங்களை நம்ம சொல்ல வேண்டியது இருக்கிறது. அது வந்து நம்ம அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். இது வந்து 8வது பாகம். 9வது பாகத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நம்ம அது சம்பந்தமாக புதுமையான சில விஷயங்களை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.